ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூப்பரான ஒரு முக்கியமான வீடியோ தான். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அக்கா நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைப்பீங்க, இல்லை கடையில் வாங்குவீங்களான்ட்டு ஒரு சிலர் கமெண்ட்டில் கேட்டீங்க. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், நீங்கள் வீட்டில் அரைக்கிறீங்கன்னா எப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்டில் கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். தெரியாதவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்படி மிளகாத்தூள் அரைப்பேன் பார்த்தீங்கன்னா, ஆந்திரா மிளகான்னு சொல்லி சிகப்பு மிளகாய் நீட் நீட்டாக இருக்கும். அது கொஞ்சம் காரமும் சூப்பராக இருக்கும். நான் அது தாங்க வாங்குவேன். இப்போ ஒரு கிலோ மிளகானா ஒரு கிலோ தனியா போடுவேன் நான். நீங்கள் வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டீங்கன்னா நீங்கள் ஒன்றே கால் கிலோ தனியா சேர்த்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு கிலோ மிளகா ஒரு கிலோ தனியா போடுறேன் அப்படின்னாக்கா அதுக்கேற்ற அளவுக்கு கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் காய வச்சிருவேன். நல்லா மாடியில் போயிட்டு நல்லா வெயில் இருக்க சொல்ல ஒரு ரெண்டு மணி நேரம் காய வச்சிங்கன்னா சூப்பராக காஞ்சி உடஞ்சி வரும். நம்மளுக்கு மிளகா அமுக்க சொல்லவே அப்படியே உடையும், தூளாக கொட்டும். அந்த மாதிரி தான் நான் காய வைப்பேன். நான் வந்து மாடியில் சூப்பராக காய வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் காய வச்சாக்கா சூப்பராக நல்லா உட உடனு உடனு காஞ்சி வந்தோடனே நம்ம நல்லா புடச்சி எடுத்து அரைச்சிட வேண்டியது தான். நான் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா மாடியில் அழகாக செடிலாம் வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். எல்லா செடியும் மஞ்சள் கனகாம்பரம், மலரிப்பூ எல்லாமே இருக்கும். அரளிப்பூ வந்து பார்த்திங்கன்னா பெருமா முருகருக்கு ரொம்பவே உகந்தது, லக்ஷ்மி அம்மாவுக்கு ரொம்ப உகந்தது, ரொம்ப விருப்பமான ஒரு பூ தாமரை இதெல்லாம் சொல்லுவாங்க. இங்கே நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். அப்புறம் நித்திய மல்லி வச்சுருக்காங்க, லெமன் செடி எல்லாம் குட்டி குட்டி, அதாவது க்ரோ பேக்கில் சின்ன சின்னதாக இருக்குதுங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே. அது மட்டும் இல்லைங்க, நான் இருக்க வீட்டிலேருந்து மாடியிலேருந்து பார்க்க சொல்ல வியூ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்க்க சொல்ல நம்மளுக்கு புலிப்பாக்கம், செங்கல்பட்டுலேருந்து புலிப்பாக்கம் பக்கம் அந்த அதோட மலையில் சிவன் கோயில் இருக்குது. அந்த மலைலாம் அழகாக தெரியும். கொலவா ஏரின்னு ஒன்று இருக்குது அங்கே பக்கத்துலேயே, ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும் கண்டிப்பாக. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா மலை கோயில், முருகர் கோயில், செம்மலை முருகர் கோயில். அந்த கோவிலோட கொடி, அந்த கோபுரத்தோட எண்டெல்லாம் கரெக்டாக சூப்பராக தெரியும், நல்லாயிருக்கும். அதுவும் நீங்கள் விடிகாலையிலையோ ஈவினிங்லேயோ வந்து பார்க்க சொல்ல ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக நல்லா செம்ம காற்றோட சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். மாடியில் வந்து நம்ம ஏன்னா ஈவினிங்கில் விளையாடணும் விளையாடலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நான் ரொம்ப வரமாட்டேன். நான் வரது பார்த்தீங்கன்னா எதனா காய வைக்க, துணி காய வைக்க தான் வருவேன். இங்கே கொடி காட்டுற பாருங்க, இந்த கொடியெல்லாம் நாங்கள் எல்லாம் துணிலாம் காய வைப்போம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் துணி துவச்சி போடுவோம். சூப்பராக இருக்கும் அங்கே, நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டை வந்து பார்க்க சொல்ல ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் ஒரு சில சமயத்தில் மேலே ஒன்றாலாம் கூட உட்காந்து பேசுவோம். லீவு சமயத்தில் நல்லா தாங்க இருக்கும். இப்போ நான் மிளகா தனியா காய வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் காஞ்ச பிறகு நான் வந்து எடுக்க போகிறேன். நான் வந்து எல்லாத்தையும் அழகாக தனித்தனியாக எடுத்துகிட்டு கருவேப்பிலை சூப்பராக மொட மொடன்னு காஞ்சிருச்சு. நான் வைக்க சொல்ல ரொம்ப பச்சையாக வச்சேன் பார்த்தீங்கல்ல. ஆனால் இப்போ பாருங்கள் சூப்பராக மொட மொடன்னு காஞ்சி வந்துருச்சு. மிளகாவும் சூப்பராக காஞ்சிருக்கு. அப்படி தள்ள சொல்லவே உடையுது மிளகா, அந்த மாதிரி இருக்குது. மிளகா எப்படி காஞ்சிருக்கோ அதே தாங்க தனியாகவும். நீங்கள் இப்படி எடுத்து கையில் தேய்ச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டாக உடையும். அப்படி உடஞ்சதுன்னா உங்களுக்கு நல்லா தூள் நிறைய கிடைக்கும். மிளகா தனியா முக்கியமாக காய வைக்கிற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தூள் வந்து நிறைய கிடைக்கும். காயாமல் நீங்கள் அப்படியே அரைச்சிட்டிங்கன்னா தூள் கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. காய சொல்ல நல்லா மொட மொடன்னு இருக்க சொல்ல தூள் நல்லா நிறையவே வரும், வாசனையாக வேறு இருக்கும் தூள். நான் இப்படி தாங்க காய வச்சு எடுத்துப்பேன். எடுத்துகிட்டு போயிட்டு கீழே முறத்தில் வச்சு தனியாவை நல்லா புடச்சி நோம்பி அதில் இருக்க குச்சி எதனா த இருக்கும் இல்லைங்களா, கல் மண்ணெல்லாம் அதெல்லாம் எடுத்துருவோம். மிளகா வந்து தோலெல்லாம் இல்லாமல், அதாவது கீழே இலைகளெல்லாம் இல்லாமல் எடுத்துருவோம். எடுத்து இதை எடுத்து வந்து ஒரு ரெடி பண்ணி வெளியே வச்சுருவேன் ஹாலில். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு தேவையான மசாலா தான் நான் வறுத்து போடுவேன். ஒரு சில மசாலா போடாமல் மிளகா தனியா மட்டும் அரைச்சிப்பாங்க, அரைச்சி யூஸ் பண்ணிப்பாங்க. அது ஒரு சிலருக்கு பிடிக்கும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தேவையான மசாலாலாம் நான் போட்டு அரைப்பேன். அதெல்லாம் போட்டு அரைக்க சொல்ல தூள் செம்ம வாசனையாக இருக்கும். குழம்பு டேஸ்ட்டாக இருக்க காரணமே நம்ம போடுற மசாலா தாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நல்லா அடி திக்கான ஒரு கடாயை வச்சுட்டு சிம்மிலேயே தாங்க வறுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேம்லலாம் வச்சு வறுக்காதீங்க. சிம்மிலேயே வச்சுட்டு ஒரு நூறு கடுகு, இப்போ நான் ஒரு ஒரு கிலோ போடுறேன் அப்படின்னாக்கா நூறு நூறு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கோங்க. அரை கிலோ போடுறீங்கன்னா ஐம்பது ஐம்பது போட்டுக்கோங்க. வெந்தயம் பார்த்தீங்கன்னா நூறு கூட தேவையில்ல, ஒரு எழுபத்தஞ்சு கிராம் நான் போடுறேன் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இருபத்தஞ்சு கிராம் போடுங்க போதும் கண்டிப்பாக. இப்போ கடுகு வறுத்தாச்சு, வெந்தயம் வறுத்தாச்சு, நல்லா செவந்த பிறகு எடுத்து வச்சாச்சு. இப்போ சீரகமும் சிம்மிலேயே வச்சு வறுக்க போகிறேன். இது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌனில் மாறி வரும். வறுக்க சொல்ல வாசனை பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி வர சொல்ல சீரகத்தை நல்லா எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிளகு தாங்க. மிளகு பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் அதிகமாக தான் போடுவேன். நான் எங்கள் வீட்டில் காரம் நிறைய சாப்பிடுவோன்றதுனால நான் மிளகா தனியாகவும் ஈவனாக தான் போடுவேன். மிளகு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நூறு நூறு போட சொல்ல மிளகு மட்டும் நான் நூற்றி ஐம்பது போடுவேன். கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க. சிக்கன் மட்டன்லாம் செய்ய சொல்ல அவ்வளோ வாசனையாக இருக்கும். துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் போட போகிறேன். இதையும் சிம்மிலேயே வச்சு நம்மளுக்கு நல்லா ஓரளவுக்கு வறுத்து வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வர சொல்லி எடுத்து போட்டுக்கோங்க. நான் வந்து துவரம் பருப்பு மட்டும் தாங்க போடுவேன், கடலை பருப்புலாம் நான் ஆட் பண்ண மாட்டேன். கடலை பருப்புக்கு பதிலாக நான் அரிசி போட்டுப்பேன். அரிசி போட்டு நல்லா வறுத்துக்கோ. சாப்பாடு அரிசியே போட்டு ஒரு சின்ன அழகில் ஒரு அழகு அரிசி போட்டு அரிசி நல்லா பொரிஞ்ச பிறகு அதையும் எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கோங்க. நான் ஏன் கடலைப்பருப்பு போட மாட்டேன்னா, கடலைப்பருப்பு சேர்ப்பாங்க நிறைய பேர். அது பார்த்தீங்கன்னா குழம்பு நம்மளுக்கு டக்குன்னு சுருண் சுண்டிடும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா மிளகா வெடிப்பு போகவே போகாது. அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. தெரிய தெரிஞ்சவங்க விட்டுடுங்க, தெரியாதவங்க யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பை அவாய்ட் பண்ணிவிட்டு அரிசி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அரிசி போட்டாலும் நல்லா குழம்பு திக்காகவும் வாசனையாகவும் தாங்க இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பெருங்காயம் வந்து நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா மிஷினில் பிடிச்சி கீழே கடாசிடுவாங்க, அரைக்க மாட்டாங்க, அது ஒட்டிக்கும் மிஷினில் போயிட்டு. அதனால கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அந்த பெருங்காயத்தை நல்லா பொரிச்சு எடுத்து நல்லா ஆற வச்சிங்கன்னா பெருங்காயம் நம்ம இப்படி கையில் உடைக்க சொல்லவே உடஞ்சி வரும், தூள் தூளாக வருங்க. இப்போ நான் சுட சுட எல்லாம் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். விரலி மஞ்சள் கூட நான் முழுசாக வச்சிருக்க மாட்டேன், உடச்சி தான் வச்சிருப்பேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உடச்சி வச்சாதான் மிஷினில் பிடிச்சி கீழே போடாமல் அரைச்சி கொடுப்பாங்க. நீங்கள் முழுசாக போடவே போடாதீங்க. பெருங்காயம் கூட அப்படியெல்லாம் போடாதீங்க, அரைக்க மாட்டாங்க, மிஷினில் பிடிச்சிக்கும்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுருவாங்க. இப்போ நான் பெருங்காயம் பொரிச்சு வச்சதுனால ஆறின பிறகு உடச்சா தூள் தூளாக வரும் நம்மளுக்கு. இன்னும் ஆறலை, ஆறின பிறகு சூப்பராக இருக்கும். எல்லா மசாலாவையும் வறுத்து எடுத்து வச்சுட்டு கம கம வாசனை ஆறின பிறகு நம்ம கொட்டி அரைக்க எடுத்துன்னு போக வேண்டியது தாங்க. தனியாவையும் நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அந்த தனியாவை பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா தனியாலாம் அரைக்கிறதுக்குன்னு ஒரு பக்கெட் வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த பக்கெட்டில் தனியாவை கொட்டிட்டு இப்போ மேல் பொருள் எல்லாமே நான் வறுத்து வச்சிருக்கீங்களா, கடுகு, சீரகம், துவரம்பருப்பு, அரிசி, வெந்தயம், மிளகு இதெல்லாம் வறுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது அதெல்லாம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு சுக்கு வேணும், சுக்கு பிடிக்கும் அப்படின்னா சுக்கு போட்டுக்கோங்க. நான் சுக்கு போடலைங்க. எதுக்காக போடலைன்னாக்கா அது கொஞ்சம் ஹீட் ஆக்கி விட்டுரும் உடம்பு ஒரு சிலருக்கு. நான்லாம் போடல, எங்கள் வீட்டுக்காரருக்கு ஹீட் பாடின்றனால நான் போடலை. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். கண்டிப்பாக கருவேப்பிலை நல்லா காய வச்சு போடுங்க. காயலை அப்படின்னாக்கா கடாயில் சிம்மில் வச்சு வறுத்தீங்கன்னா நல்லா மொட மொடன்னு ஆகிடும். எனக்கு நல்லா காஞ்சிருந்தது போட்டிருக்கேன். கருவேப்பிலை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா முடி கொஞ்சம் வளராத இருக்கும், முடி நல்லா வளரும். அதுக்காக தான் இப்போ விரலி மண மஞ்சளை உடச்சி போட்டிருக்கேன். பெருங்காயமும் ஓரளவுக்கு ஆறி இருக்குது, அதையும் நான் அழகாக எடுத்து போட்டுக்கிறேன். இது மிஷினில் போட சொல்ல நல்லா அரைச்சி சூப்பராக தூள் தூளாக வந்துடும் நம்மளுக்கு. அவங்க எடுத்து கீழே போட மாட்டாங்க. அவ்வளோதாங்க. இதை மூடி எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். மிளகாவையும் ஒரு கவரில் நான் கட்டி வச்சிருக்கேன். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அங்கேயே அரைச்சி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆற வச்சு எடுத்துகிட்டு வருவேன். அப்போ தான் மிளகாத்தூள் நம்மளுக்கு கருப்பாகாமல் இருக்கும். நீங்கள் அரைச்சி அப்படியே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மிளகாத்தூள் கலர் மாறிடும். இங்கே பாருங்கள், நான் அரைச்சி ஆற வச்சிருக்காங்க அங்கேயே. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆறிச்சுனாக்கா சூடு கொஞ்சம் குறையும். சூடு குறைஞ்ச பிறகு நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நீட்டு மிளகா வாங்கினா இப்படி தாங்க செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும். குண்டு மிளகா வாங்கினா தூள் நல்லா தாங்க இருக்கும், ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்காது. உங்களுக்கு நீட்டு மிளகா வேணால் நீட்டு மிளகா போட்டுக்கோங்க, என்ன குண்டு மிளகா வேணால் குண்டு மிளகா போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.